நீ போற மாதிரி போ, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். பொறுமையா போடா.
மேடம் மேடம், இந்த 50 ரூபா உன் பேக்ல இருந்து விழுந்துச்சு மேடம்.
டேய் டேய்
ஐயோ, என்ன புடிச்சிச்சு இந்த பொம்பளை?
என்ன திமிரு உனக்கு?
ஐயோ, ஏமா ஏமா விடுமா, இதோ, ஐயோ, விடுமா விடுமா, ஐயோ ஐயோ, அம்மா அம்மா அம்மா, ஐயோ ஐயோ, ஓடுற
செயின் அக்கறையா? ஏண்டா ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா? உங்கள டேய் இருடா, உன்னை விட மாட்டேன்டா.
மேடம் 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 என்ன பிரச்சனை மேடம் உங்களுக்கு?
டேய்
அப்ப போட்டு அடிக்கிறீங்க மேடம்? என்ன மேடம் சொல்லுங்க மேடம்,
டேய் டேய்,
தல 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 தல, என்ன தல நீ அடிக்கிற தல?
என்ன பிரச்சனை? விடு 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 விடு. டேய் எடா, தலை இருக்கவங்களாம் தலையாடா உனக்கு காட்டே கொடுக்கல.
தல,
சொல்லுடா, என்ன பிரச்சனை மேடம்? என்ன பிரச்சனை சொல்லுங்க மேடம்.
நகை.
ஏய் குடுறா, சென்னை குடு, சென்னை குடுறா, புடிங்க புடிங்க மேடம். திருட்டு பசங்க, திருட்டு பசங்க, திருட்டு உழைச்சி சாப்பிடுங்க, போடா போடா.
ஐயோ ஐயோ,
என்ன மேடம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்திருக்க கூடாதா?
ரொம்ப நன்றிப்பா. நான் ஜாக்கிரதையா தாப்பா வந்தேன். பின்னாலேயா வந்து பணம் விழுந்துருச்சுன்னு சொல்லி கூப்பிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க.
என்ன மேடம், அந்த ரவுடி பசங்கிட்ட போய் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க. சப்போஸ் கையில் கத்தி கத்தி வச்சு குத்திட்டாடா என்ன ஆகும்? இது என்ன உங்கள் கிராமம்னு நினச்சிங்களா? City madam, city. இங்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சாதாரண நாய்க்கு போய் இப்படி சண்டை போடுறீங்களே, என்ன மேடம்?
எது இது சாதாரண நகைய தெரியுதா?
ஐயோ மேடம், நகை போனால் வாங்கிக்கலாம், உயிர் போனால் வாங்க முடியுமா? போச்சுன்னா அவ்வளோதான். சரிங்க மேடம், நீங்கள் முதல்ல ஜாக்கிரதையாக போங்க, அந்த பேக் எடுத்துங்க.
சரி தம்பி, நீ ரொம்ப நல்லவனா இருக்க. எங்க ஊருக்கு அவசியம் ஒரு தடவை வா தம்பி. நீ செய்த உதவிய நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன்.
சரி சரிங்க மேடம், பார்த்து போங்க, பத்திரமா போங்க.
நான் வரட்டுமா?
ஒரு பொம்பளை ரெண்டு ஆம்பளைகளை இந்த குத்து குத்துறால உஷாராக இருக்கும்டா ஆதி. இவங்ககிட்ட ரொம்ப உஷாராக இருக்கணும்.
கதவு திறங்க.
ஏய், என்ன நொய்யோ நொய்யோன்னு கத்தி நிக்கிற? உனக்கு என்ன வேணாம்?
பாத்ரூம் போகணும்.
டேய், பாத்ரூம் போகணுமா? கூட்டு போ.
வா வா வா.
பா, சும்மா கத்தி நிக்கிற. டேய், ஒரு தம்மு குர்ரா.
பாக்கெட்ல இருந்துச்சுங்க, மிஸ் ஆயிடுச்சு பஸ்.
சரியா தேடி பாடுறான் நாய.
போங்க, இதாம்மா பாத்ரூம், போம்மா.
ஏய் அண்ணா, ஓடிட்டானே, வாங்கண்ணே, தப்பிச்சிட்டானே.
டேய், என்னடா சவுண்டு? போறா போறா. என்னடா ஆச்சு?
என்னை அடிச்சு போட்டு அவ ஓடிட்டாடா.
டேய் வாங்கடா, அவளை பிடிக்கணும். ஓடியாங்கடா, வாங்கடா, சீக்கிரம் வாடா.
இருடா, டேய் வரேன்டா, டேய் விடாங்கடா அவளை, போடிடா.
ஓடி தப்பிச்சு விட பாக்குற. ஏய் பா, ஏய் ஏய், எங்க கிட்ட உன் வேலை காட்டுறியா? ஏதோ போனா போதும்னு மரியாதை நடத்தினா ரொம்ப ஓவரா போற. இந்த பார், இழுத்துட்டு போடா.
ஹலோ
சார், நான் தான்.
டேய், உன்னை யார் ஃபோன் பண்ண சொன்னது?
இல்லை சார், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லு.
கிருஷ்ணாவுக்கு ஃபோன் பண்ணேன், சுவிட்ச் ஆஃப்னு வந்துச்சு. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு. இப்ப சொல்லு, என்ன விஷயம்?
சார், ஒரு விஷயம் சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. மீரா தப்பிச்சுட்டாங்க சார்.
என்னடா சொல்ற?
நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. ஆனால் அவங்கள நாங்கள் பிடிச்சிட்டோம் சார். ஆனால் அவங்க பயங்கர டார்ச்சர் பண்ணுறாங்க சார். உங்களுக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம்.
டேய், அவளை பத்திரமா பாதுகாப்பா வச்சிருக்க வேண்டியது உங்க பொறுப்பு. அதான் பணம் வாங்குறீங்கல்ல, அப்புறம் என்ன? அவ மட்டும் தப்பிச்சு போயிருந்தா என்ன ஆகுறது?
சார், அதான் திரும்பி அவங்கள பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டுமா சார். அப்புறம் எதுக்கு அதை பற்றி பேசுகிறீங்க சார்?
இது பார், என்னோட டென்ஷன் புரியாம பேசாத நீ. அவ உங்க கையில மாட்டாம தப்பிச்சு போயிருந்தா இந்நேரம் என் வீட்டுக்கு வந்து கூச்சல் போட்டு என் மானத்தை வாங்கியிருப்பா. அப்புறம் எனக்கு நடக்க வேண்டிய கல்யாணமே நின்னு போயிருக்கண்டா. இந்த கல்யாணம் மட்டும் நின்னு போயிருந்தா அப்புறம் எப்பவுமே எங்க அப்பா கிட்ட இருந்து எனக்கு சேர வேண்டிய பங்கு வாங்க முடியாமலே போயிருக்கும். இது பார், இனிமேலாவது அவளை கண்காணிக்கிறதுல ஜாக்கிரதையா இருங்க. இல்லைன்னா அப்புறம் நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியாது.
சரிங்க சார், எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இனிமேல் இந்த தப்பு நடக்காது. நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கோம் சார்.
ஆ.
அடிச்ச சரக்கு மொத்தம் இறங்கி போச்சே. டேய், அங்க ஒரு ஃபுல்லா தேடா.
என்ன கணேசா, கல்யாண வேலையெல்லாம் எப்படி போய்கிட்டு இருக்கு? நான் வந்ததுலேருந்து நீ இங்கேயே உட்காந்துருந்தா எப்படி? மண்டபத்துக்கு யார் போயிருக்கா?
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. கல்யாண வேலையெல்லாம் கரெக்டாக நல்லபடியாக செஞ்சு முடிச்சாச்சு. அதை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். அதுவும் இல்லாமல் ராஜாவையும் பூஜாவையும் நான் ஏற்கனவே கல்யாணம் பண்ணதுக்கு அனுப்பிச்சிட்டேன்.
அப்படியா, சந்தோஷம்.
என்னங்க,
இதை வந்துட்டேம்மா. அண்ணே, வந்து லக்ஷ்மி ஏதோ அர்ஜென்ட்டாக கூப்பிட்றா, நான் என்னன்னு போய் கேட்டு வந்துடுறேண்ணே.
இது போய் என்கிட்ட கேட்கணுமா? போப்பா போ.
இதோ இப்போ வந்துடுறேண்ணே.
ஐயா,
இப்ப எதுக்காக இங்க வந்தேன்?
பணத்துக்கு தான்.
கேட்ட பணம் எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்டா.
இப்போ அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுதே.
ஏய் ஏய், இப்ப என்கிட்ட பணமே இல்லடா.
உங்கள் தம்பிகிட்ட பணம் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா மேட்ரு வெளில எகிரிடும்.
ஏய், என்னடா சொல்ற? எல்லாம் என் தலைவிதி. போ, வெளியே போயிரு போ.
ஆ ஆ ஆ.
கணேசா, கணேசா.
அண்ணே, இதை வர்றேண்ணே.
ஆ.
என்னண்ணே?
கணேசா, ஒரு 10,000 ரூபா இருந்த கூட.
அண்ணே, என்னண்ணே திடீர்னு எதுக்கு இவ்வளோ பணம்?
மாப்பிள்ளைக்கு சீர் செய்யணும்னு ஒரு 10,000 எடுத்து வைக்க சொன்னேன், அவ மறந்துட்டா.
10,000 ரூபா போதுமாண்ணே?
ஆ, போதும் போதும், ஊருக்கு போகணும்னா திருப்பி அனுப்பி வைக்கிறேன்.
அதை பற்றி இப்போ எதுக்குண்ணே?
இல்லைப்பா, உனக்கு கல்யாண செலவெல்லாம் ஏற்பட்டது இருக்கும், நான் ஊருக்கு போனால் திருப்பி அனுப்பி வைக்கிறேன், நீ போய் எடுத்துருவா.
அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி சரி.
லக்ஷ்மி, ஒரு 10,000 ரூபா பணம் இருந்தா எடு.
என்னங்க? எதுக்குங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்கிறேன், அர்ஜென்ட்டாக தேவை, எடு.
ஆ சரி, போதும்.
திடீர்னு பணம் வாங்கிட்டு போறாரு. சரி, ஏதாவது கல்யாண செலவுக்கா இருக்கும்.
இந்தாங்கண்ணே.
சரிப்பா, ரொம்ப thanks. நீ போய் வேலை போ.
சரி அண்ணா.
ஆ. எந்த மாதிரி சூழ்நிலை நானும் இருக்கேன், இங்கே வந்து பணம் கேட்குறேன். இந்தா, நீ கேட்ட பணம் இதில் இருக்கு.
ஆ சரிங்கய்யா, வரேன்.
உடனே இந்த இடத்த காலி பண்ணு. போ. ம், ஊரில் வந்து பேசிக்கிறேன்.
என்னடா போம்பு வைக்கிறவனை கூட்டிட்டு வந்த? அவன் போம்பை ரெடி பண்ணி கொண்டு வரேன்னு சொல்லிட்டு போனவன் அப்படியே போயிட்டா. இதுவரையும் ஆளே காணோம். என்னாச்சுடா? அவனால முடியலன்னு சொன்னா நம்ம வேற ஆளை ஏற்பாடு பண்ணலாம்ல.
இல்லைங்கய்யா, பாம்பை ரெடி பண்ணி கரெக்டாக கொண்டு வந்துடுவாயா. சொன்ன வேலையை கரெக்டாக முடிப்பாயா. என்னமோ தெரியல, லேட் ஆகுதியா. அதுக்கும் ஒரு காரணம் இருக்குயா. அது மட்டும் இல்லாமல் இப்போ போலீஸ் தொல்லை வேற.
சரி, நீ போன காரியம் என்னாச்சு? முடிச்சிட்டியா இல்லை வழக்கம் போல சொதப்பிட்டியா?
என்னங்கய்யா நீங்கள், எப்போவாவது ஒரு தடவை தான் சொதப்புவோம். அடிக்கடி அந்த மாதிரி தப்பு நடக்காதியா. வேலையை கச்சிதமாக முடிச்சிட்டாயா. பார்ட்டி நாளைக்கு பணம் தரேன்னு சொல்லியிருக்காயா.
சபாஷ், இன்னைக்கு தான் நீ வேலையை ஒழுங்கா செஞ்சிருக்க.
வணக்கம் ஐயா.
அவங்கேடா உன் பாசு?
இல்லையா, அவர் வேற ஒரு கமிட்மெண்ட் விஷயமா வெளியூர் போயிருக்காரு. என்கிட்ட பாம்பை ரெடி பண்ணி கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. ஐயா, இந்த பாம்பு ஓகேங்களா?
பாம்பு என்னவும் நல்லா தான் பண்ணியிருக்க. ஆனால் ஃபெயிலியர் ஆகாமல் வெடிக்குமில்ல.
நாங்கள் இது வரைக்கும் தயாரித்த எந்த பாம்புமே ஃபெயிலியராக போனது சரித்திரமே கிடையாது சார்.
சரி, அதை விடு. பாம்பு எப்படி வெடிக்க வைக்க போற?
பொண்ணு வீட்டிலேருந்து மண்டபத்துக்கு போகிற காரில் அந்த பாம்பை வைக்க போகிறேன். மண்டபத்தில் என் ஆள் ஒருத்தன் ரிமோட்டோட ரெடியாக இருப்பான். கார் மண்டபத்தை நெருங்கின உடனே என் ஆள் ரிமோட்டை அமுக்குவான். எல்லாரும் கூண்டோட க்ளோஸ்.
நீ சொல்றது சரியா வரும்னு எனக்கு தோணல. ஒருவேளை ரிமோட் வேலை செய்யாமல் போயிட்டா அப்புறம் பாம்பு வெடிக்காமல் போயிடும். இவ்வளோ நாள் காத்துக்கிட்டு இருந்த எல்லாமே வீணாயிடும். அதனால காரில் கரெக்டாக வெடிக்கிற மாதிரி ஒரு டைம் பாம்பு செட் பண்ணி வைய. இங்கே காரில் மிஸ் ஆனா மண்டபத்தில் வெடிச்சே ஆகணும்.
சரிங்க, நீங்கள் சொல்கிற மாதிரி பண்ணிடுறேன் ஐயா. ஐயா அமௌண்ட்டு.
முதல்ல பாம்பு வெடிக்கட்டும், அப்புறமா வா.
சரிங்க ஐயா.
நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக தருவேன்.
சரிங்க, வரேங்க ஐயா.
போ. ம். என்னை எதிர்க்கிறவங்க யாருமே உயிரோடு இருக்கக்கூடாது.
ஹலோ.
ஹலோ மேடம், எப்படி இருக்கீங்க?
நீங்க சந்தோஷமா இருப்பீங்க.
ஆனா நான் சந்தோஷமா இல்லையே. சரி, நான் கேட்டது என்னாச்சு?
ஏய், ஏன் என்ன இப்படி சித்திரவதை பண்ற? நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல,
அதெல்லாம் எனக்கு தெரியாது மேடம். நீங்க அன்னைக்கு போட்டுட்டு இருந்த வைர நெக்லஸை எனக்கு கொண்டு வந்து தரணும்.
அந்த நெக்லஸ் என்கிட்ட இல்லைன்னா வீட்ல ஏகப்பட்ட பிரச்சனை வரும்.
மேடம், என்கிட்ட இருக்கிற போட்டோவை உங்க ஃபேமிலியில காட்டினா அப்போ பிரச்சனை வராதா? இங்க பாருங்க, நீங்க சொல்றதை கேட்கணுன்றதுக்காக நான் ஃபோன் பண்ணல. நான் சொல்றதை நீங்க கேட்கணும், ஓகே? கல்யாணத்துக்காக லாக்கர்ல இருந்து நெக்லஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால என்னோட பிளான்ல ஒரு சின்ன சேஞ்ச். இன்னும் 1 ஹவர்ல நான் உங்க வீட்டுக்கு வரேன். அந்த நெக்லஸ் எடுத்து வைங்க.
ஏய், என்ன சொல்ற? வீட்டுக்கு வந்தா இந்த விஷயம் என் ஃபேமிலியில இருக்கிறவங்களுக்குலாம் தெரிஞ்சிரும்.
என்ன மேடம் பயப்படுற மாதிரி நடிக்கிறீங்க? முன்னால இதை விட எவ்வளோ பெரிய காரியம்லாம் பண்ணியிருக்கீங்க. ஆனா இந்த சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பயப்படுறீங்க? நான் உங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்துட்டு உங்களுக்கு கால் பண்றேன். நெக்லஸை பத்திரமா வைங்க, ரொம்ப காஸ்ட்லியானது. என்ன மேடம், வச்சுட்டுமா?
ஐயோ.
சொல்லுங்க நந்தினி மேடம்.
சார், அந்த பிளாக்மெயிலர் எனக்கு ஃபோன் பண்ணான்.
என்ன சொன்னா?
டைமண்ட் நெக்லஸ் வாங்குறதுக்கு இன்னும் 1 ஹவர்ல எங்க வீட்டுக்கே வரேன்னு சொன்னான்.
நோ ப்ராப்ளம் மேடம், அவன் யாரு என்னன்னு தெரியற வரைக்கும் நீங்க தைரியமா இருங்க. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவனை கண்டுபிடிச்சிடலாம். அவன் வந்து உங்களை மீட் பண்றதுக்குள்ள நான் வந்து உங்களை நேர்ல மீட் பண்ணிடுறேன். அப்ப வந்து நீங்க என்ன செய்யணும்னு நான் சொல்றேன்.
ம், ஓகே சார்.
இந்தாம்மா சாப்பிடு சாப்பிடு. உன்னை ஒவ்வொரு தடவையும் கெஞ்சிட்டு இருக்க முடியாது. ஒழுங்கு மரியாதை சாப்பிடுமா, இல்லை இல்லை நடக்கிறதே வேற. அண்ணா, அந்த பொண்ணு எவ்வளோ சொன்னாலும் சாப்பிட மாட்டேங்கிறாண்ணா.
அண்ணா, அந்த பொண்ணு எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்கிறாண்ணே. என்ன பண்ணுறது, பெரிய டார்ச்சராக இருக்குண்ணே.
டேய், நம்ம கேட்குற பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்ப டார்ச்சர் அனுபவிச்சு தான் ஆகணும்.
ஆ ஆ ஆ
சரக்கு ஊத்துறா.
ஆ
ஆனா குட்டி சூப்பர்ல. அடா அடா அடா, மப்பு மந்தாரமா பாக்குறதுக்கு நச்சுன்னு இருக்காடா. டேய் நாய ஊத்தி நிக்கிற
அண்ணா என்னண்ணே எனக்கு கொடுண்ணா. அண்ணா அண்ணா என்னண்ணே இப்படி? ஏய் என்னடா இது?
ஆளு சூப்பரா வந்துடுறேன்.
அண்ணா போ. அண்ணா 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 பார்த்துண்ணே. அண்ணா நீ மாட்டி எங்கண்ணா போகிற?
ஏய், நீங்க ரெண்டு பேரும் எங்கடா எழுந்துக்கிறீங்க? விட்டான்னு வச்சுக்கோ, அண்ணனுக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது,
அண்ணா பசங்களுக்கு.
முடிச்சுட்டு வந்துடுறேன். ஏய் ஏய் ஏய்.
அண்ணா அண்ணா போனேன் போனேன். ஏய் ஏய் குர்ரா. ஏய் நீ கொய்யா நீ.
சரியான ஃபிகர் தான், சூப்பர் கட்டை.
வேண்டாம், கிட்ட வராத. வேண்டாம், கிட்ட வராதேங்கிறல்ல. வேண்டாம், நான் சொல்றத கேளு, கிட்ட வராத.
வேணான்னா நாங்கள் விட்டுருந்தோம்மா. நல்லா தாண்டி இருக்க நீ. டேய் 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 டேய், எழுந்துருடா. டேய் நாயே, டேய் எழுந்துடா, தப்பிச்சு போறடா, எழுந்துருடா. டேய் வாங்கடா, சே ஓடியாங்க, வாங்கடா வாங்கடா.
என்னண்ணே ஆ எங்கண்ணே? ஐயோ.